அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to FM சமையல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். இன்றைக்கி சூப்பரான ஒரு பொங்கல் செய்ய போகிறோம். அது செய்முறையோடன் பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே வாங்க. ஒரு குக் குக்கர் வச்சுருக்கேன். அந்த குக்கரில் வந்து பச்சரிசி ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எந்த கப்பால் எடுக்கிறோமோ அந்த கப்பால் தான் நம்ம அளவு வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். ஒரு கப்பு அரிசி, அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். ரெண்டு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு மூணு டீஸ்பூன் ஜவ்வரிசி வச்சுருக்கேன். வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு வாட்ரு மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு விசில் வந்து ஒரு மூணு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதுக்கு தேவையானது வந்து முந்திரி கொஞ்சம் பிஸ்தா எடுத்திருக்கேன். நம்ம தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். நான் பிஸ்தா எடுத்திருக்கேன், கருப்பு திராட்சை எடுத்திருக்கேன். இந்த மூணும் எடுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது நெய்யில் வறுத்து நம்ம தாளிப்பு பொங்கலுக்கு கொடுக்க வேண்டியது தான். கடைசியாக ஏலக்காய் தூள் போட்டுக்கின்னு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு சின்னதாக கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு, நாலு ஐந்து டீஸ்பூன் அளவுக்கு நெய், பசு நெய் விட்ருக்கேன். அதில் வந்து நம்ம முந்திரி, பிஸ்தா, திராட்சை எல்லாத்தையும் போட்டு வறுத்து தனியாக நம்ம எடுத்துக்கணும். இதுக்கு வந்து தேங்காய் அரை மூடி எடுத்து நான் வந்து இந்த நெய்யிலேயே வறுத்து தனியாக எடுத்து வச்சுப்பேன். தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதையும் நம்ம லாஸ்ட்டாக கலக்க போகிறோம். இப்போ வறுத்து தனியாக எடுத்து வச்சுப்போம். இது தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்தது தேங்காவை அந்த நெய்யிலேயே வறுத்துருவோம். தேங்காவை நெய்யிலே எடுத்து வறுத்துருவோம். இப்போ தேங்காவை போட போகிறோம். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி போதும். அதை எடுத்து நல்லா வறுத்துட வேண்டியது தான். வறுத்துட்டு தேங்காவை வந்து கீறி இது மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு இந்த நெய்யிலேயே வறுத்துக்க வேண்டியது தான். வறுத்துட்டு அதையும் தனியாக நம்ம எடுத்து தனியாக வச்சுருவோம். இப்போ தேங்காவும் ரெடி ஆகிட்டாங்க. அடுத்தது குக்கரை நம்ம திறக்க போகிறோம். இவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. ரெடி ஆகினோடனே நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வெள்ளை பாகம் நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கங்க. நான் வந்து மில்க் மட்டும் அதில் சேர்க்குறதுனால இனிப்பு வந்து எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சுத்தமான சர்க்கரை தான், இதில் தூசிலாம் இருக்காது. இருந்தாலும் நான் வெந்நீரில் கொதிக்கிற வெந்நீரில் கரைச்சி, எனக்கு நல்லா சளி பிடிச்சிக்கிட்டு ஜுரம் வேறு, அதனால் அதனால தான் வீடியோவும் என்னால் போட முடியல.
ஆ, இப்போ ஓகே. ஆ.
இப்போ முந்திரி, பிஸ்தா, திராட்சைலாம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு இப்போ நெய்யை வந்து மிக்ஸ் பண்ணுவோம். அடுத்தது மில்க் மேட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா கிளற வேண்டியது தான். லாஸ்ட்டாக ஏலக்காய் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும். சூப்பரான ஸ்வீட்டான மில்க் மேட் பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. லாஸ்ட்டாக தேங்காவை சேர்க்க வேண்டியதான். நம்ம நெய்யில் வறுத்த தேங்காவை சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான். அவ்வளோதாங்க, சூப்பரான பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.